Hello friends, welcome to our channel Aari today. இன்றைக்கி ஒரு சூப்பரான bridal blouse sleeve design வந்து ரீக்ரியேஷன் பார்க்க போகிறோம். பிகினர்ஸ் கூட ரொம்ப ஈஸியாக இந்த ப்ளவுஸ் டிசைனை எப்படி எடுத்து பண்ணணும் அப்படிங்கிற ஐடியாஸ் வந்து கொடுக்க போகிறேன். அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோ ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த டிசைன் பார்க்கும்போது ரொம்ப கிராண்டாக இருக்கும், ஆனால் ரொம்ப கஷ்டம் அப்படின்னு நினைக்க வேண்டாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான stitches, அதுக்கப்புறமா மெட்டீரியல்ஸ் மட்டும்தான் இதில் யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. நான் வந்து இப்போ இதில் இருக்க ஃப்ளார், அதுக்கப்புறமா கொடி, இந்த ரெண்டுமே உங்களுக்கு நான் சொல்லி தந்துடுறேன். எல்லா வீடியோ பார்த்து முடிச்சுட்டு இந்த டிசைன் ஈஸியாக கஷ்டமானு நீங்கள் தான் கமெண்ட்டில் எழுதணும். பார்த்துடலாமா? அதுக்கு முன்னாடி Aari embroidery நீங்கள் வீட்டில் இருந்தே கற்றுக்கணும் அப்படின்னா 4 மாத டியூரேஷன் கோர்ஸ் 999 ரூபாய்க்கு மட்டுமே சொல்லிக் கொடுக்குறோம். இந்த Aari embroidery நீங்கள் கற்றுக்கிறதுக்கு உங்களுக்கு டெய்லரிங் தெரியணும் அப்படிங்கிற எந்த அவசியமே இல்லை. உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்குது அப்படின்னா தாராளமாக ஸ்க்ரீனில் பார்க்குற நம்பருக்கு WhatsApp பண்ணுங்கள். முதல்ல இந்த கொடி, அதுக்கப்புறமா ஃப்ளார் ரெண்டையுமே நம்ம கரெக்டாக ட்ரேஸ் எடுக்கணும். அதுக்கு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, பேப்பர் காப்பி ஆப் நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லி கொடுத்துருக்கேன் இல்லையா? பேப்பர் காப்பி ஆப்க்கு உள்ள இந்த டிசைனை கொண்டு வந்துட்டு நமக்கு எந்த அளவு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி நான் ஜூம் பண்ணி லாக் பண்ணிக்கிறேன். லாக் ஆப்ஷன் இருக்குல்ல, லாக் பண்ணிவிட்டு ஃப்ரேம்க்கு அடியில் நான் வந்து ஃபோனை கொண்டு போய் என்னோடய ஃபேப்ரிக் கீழே டச் ஆகிற மாதிரி வச்சேன் அப்படின்னா எனக்கு வந்து நல்லாவுமே மேலே டிரான்ஸ்பரண்ட்டாக தெரியும். இப்போது நம்ம வந்து மைக்ரோடிப் பென் யூஸ் பண்ணி ரொம்ப லைட்டாக ட்ரா பண்ணிக்கோங்க. ரொம்ப திக்காக ட்ரா பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. லைட்டாக உங்களுக்கு தெரிஞ்சாலே போதும். stitches நம்ம அது மேலே ஈஸியாக போட்டுடலாம். இப்போது ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு ஃப்ளாரோட சென்டரில் வந்துட்டு நான் ஒரே ஒரு மோத்தி பீட், பேர்ல் பீட் எடுத்திருக்கேன். பேக் ஸ்டிச் போட்டுட்டு ஒரே ஒரு பீடு இன்சர்ட் பண்ணி பக்கத்தில் ஒட்டி ஒரு chain stitch போட்டுட்டு அந்த த்ரெட்டை அப்படியே ஆப்போசிட் சைடு பீடை லாக் பண்ணிங்க அப்படின்னா அந்த பீட் வந்து உங்களுக்கு நல்லாவே கவர் ஆயிரும். இப்போ அந்த பீடை சுற்றி வந்துட்டு நம்ம ரிங் not stitches வந்து போட போகிறோம். அதுக்கு வந்து நான் சில்க் த்ரெட் வந்து 6x6 12 strands 5 அப்படி இல்லைன்னா நீடில் நம்பர் 6ல் த்ரெட் வந்து கோர்த்து எடுத்து நாட் பண்ணி எடுத்திருக்கேன். ஓகேங்களா? இப்போ வந்து இந்த பேர்ல் பீடை சுற்றி நம்ம stitches வந்து போட போகிறோம். ரிங் not stitches already நான் உங்களுக்கு சொல்லி கொடுத்தது தான். இப்போ ஒரு சைட்லேருந்து ஃப்ரேம் கடியிலேருந்து த்ரெட் எடுத்துட்டு லெஃப்ட் ஹேண்டில் த்ரெட்டை பிடிச்சிக்கோங்க. லைட்டாக நல்லா ரொட்டேட் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு த்ரெட் எல்லாம் சேர்ந்தாக்கில் இருக்கும், stitches போடுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சிக்காகாமல் இருக்கும். இந்த மாதிரி டபுள் ரொட்டேஷன் பண்ணிவிட்டு அதே இடத்துல நீடியில் பஞ்ச் பண்ணிங்க அப்படின்னா ரிங் not stitches ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு ஃபார்ம் ஆயிரும். இப்போ பாருங்கள், பக்கத்துலேயே நீடியில் வந்து அகெயின் பஞ்ச் பண்ணுறேன். இந்த மாதிரி பஞ்ச் பண்ணிவிட்டு த்ரெட்டை லெஃப்ட் ஹேண்டில் பிடிச்சிக்கோங்க. இப்போது டபுள் ரொட்டேஷன் பண்ணிவிட்டு நமக்கு ரிங்கோட அளவு எந்த அளவு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி லெஃப்ட் ஹேண்டில் உள்ள த்ரெட்டை அட்ஜஸ்ட் பண்ணி கடைசி வரைக்கும் த்ரெட்டை வந்து பிடிச்சிட்டு நாட் விழுந்த பிறகு கை எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக உங்களுக்கு நாட் வந்து கிடச்சிரும். அதாவது அந்த பெர்ல் பீடை சுற்றி நமக்கு ரிங் not கிடைக்கிறதுக்கு உங்களோட ஃப்ரேமை வந்து ரொட்டேட் பண்ணி ரொட்டேட் பண்ணி போட்டிங்க அப்படின்னா ஈவனாக எல்லா நாட்டுமே கரெக்டாக கிடைக்கும். த்ரெட் உங்களுக்கு அதிகமாக சிக்காகிற மாதிரி ஃபீல் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைட்டாக ஃபேப்ரிக் க்ளூ வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ரொம்ப ஜாஸ்தியாக போட்டுறக்கூடாது. இப்போ என் நாட் பண்ணுறதுக்கு ஃப்ரேம்க்கு அடியில் திருப்பியும் நாட் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா ஒரு 2 to 3 times வந்து இந்த மாதிரி சும்மா த்ரெட்டை மட்டும் நீடியில் பஞ்ச் பண்ணி எடுத்துருங்க. அப்போ வந்து ஓரளவு செட் ஆகிரும். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ வந்து அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, இந்த மாதிரி 3 mmல நான் மோத்தி பீட், ரவுண்ட் பீட் எடுத்திருக்கேன். இதை வந்து நம்ம ட்ரா பண்ணியிருக்கிற அந்த ஃப்ளாரோட ஷேப்க்கு தகுந்த மாதிரி கண்டினியூஸாக stitches வந்து போட்டுக்கிறேன். கண்டிப்பாக மோத்தி பீட் அப்படிங்கிறப்போ ஒரு ஒரு பீடாக தான் போடணும். சுகர் பீட்ஸ் போடுற மாதிரி ரெண்டு ரெண்டு பீட் கண்டிப்பாக போடக்கூடாது. நம்ம ஃப்ரேமை விட்டு கிளாத்தை ரிமூவ் பண்ணதும் நமக்கு பீட்ஸ் எல்லாமே லூஸாக இருக்கும். நீங்கள் சிங்கிள் பீட் போட்டால் மட்டும்தான் நல்லா நம்மளோட ஃபேப்ரிக்கோட செட் ஆகியிருக்கும். முக்கியமாக த்ரெட் வந்து நார்மல் மிஷின் த்ரெட் யூஸ் பண்ணுங்கள். ஜரி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து கேப்ஸ் வந்து அதிகம் தெரியும், ஷார்ப்னஸ் வந்து கிடைக்காது. ஓகேங்களா? ஷார்ப்னஸ்லாம் பெட்டலுக்கு கரெக்டாக கொடுத்து stitches வந்து போடுங்க. இப்போ அடுத்த பெட்டலில் நான் வந்து உங்களுக்கு எப்படி ஷார்ப்னஸ் கொடுக்குறது அப்படின்னு சொல்லித்தரேன் பாருங்கள். கரெக்டாக பெட்டலோட ஷார்ப் எட்ஜ் வரைக்குமே பீட்ஸ் வந்து போட்டுருங்க. இப்போ போட்டுட்டு பீடுக்கு உள்நோக்கி ஒரு ஸ்டிச் போட்டு கண்டினியூஸாக பீட் போட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு ஷார்ப்னஸ் வந்து கிடைச்சிரும். 1 or 2 times நீங்கள் வீடியோ பார்த்தீங்க அப்படின்னாலே கண்டிப்பாக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிரும். இந்த மோத்தி பீடுக்கு பதிலாக நம்ம சுகர் பீட்ஸ்னாலும் போடலாம். ஆனால் என்ன, டைம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக எடுக்கும். நமக்கு ஸ்லீவ் அப்படிங்கிறப்போ கிட்டத்தட்ட அதில் 7 ஃப்ளார்ஸ் இருந்தது. 7 ஃப்ளார்ஸுமே நம்ம சுகர் பீட்ஸ் போட்டோம் அப்படின்னா ரொம்ப ஜாஸ்தி எடுக்கும் டைம். நீங்கள் இந்த மாதிரி மோத்தி பீட் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வேலை வந்து ரொம்ப குயிக்காகவே முடியும். நம்மளோட நீட்க்கு தகுந்த மாதிரி நம்ம டிசைன்ஸ் வந்து பண்ணிக்கலாம். இந்த இடத்துல அதில் பேர்ல் பீட்ஸ் இருந்துச்சு. நான் வந்து இப்போ கோல்டு கலர் பீட் போட்டிருக்கேன். உங்களோட நீடுக்கு எது தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ சென்டரில் வந்துட்டு ஒரு சர்தோசி லீஃப் ஃபில்லிங் பண்ண போகிறோம். அதுக்கு எம்போஸ்ட்டுக்காக கண்டினியூஸாக நான் வந்துட்டு சர்தோசி வந்து கொடுக்குறேன். அதாவது இது சாதி சர்தோசி வந்து நான் கொடுக்குறேன். இந்த இடத்துல உங்களுக்கு கண்டினியூஸ் சர்தோசி போட தெரியலை அப்படின்னா பைப்பிங் கூட கொடுக்கலாம். குட்டி சைஸில் பைப்பிங் த்ரெட் கிடைக்கும். அந்த பைப்பிங் த்ரெட் கூட நீங்கள் ஃபேப்ரிக் க்ளூ போட்டு ஸ்டிக் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்து பாருங்கள், உள்ளே வந்து நான் லீஃப் ஃபில்லிங் பண்ண போகிறேன். ஒரு ஹாஃப் இன்ச் லென்த்தில் வந்துட்டு சர்தோசி ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரே ஒரு சர்தோசி சென்டர்லேருந்து இன்சர்ட் பண்ணி கரெக்டாக இருக்கிற சர்தோசி போட்டு சர்தோசி ஒட்டி ஒரு chain stitch, அகெயின் பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச். இப்போ லெஃப்ட் சைடு ரைட் சைடு ரெண்டுலேயுமே தனித்தனியாக பண்ண போகிறோம். லெஃப்ட் சைடில் ஒரு லாங் ஸ்டிச் லாக் ஸ்டிச் போட்டுட்டு அடுத்த சர்தோசி இன்சர்ட் பண்ணி சர்தோசி ஒட்டி ஒரு செயின் ஸ்டிச், அகெயின் ஒரு லாக் ஸ்டிச். இந்த மாதிரி ஒன் சைடு ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு அடுத்த சைடு வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண போகிறோம். முக்கியமாக சர்தோசி எல்லாமே ஈவனாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு சர்தோசி பெருசாக சின்னதாக நீங்கள் போடும்போது வருது அப்படின்னா கண்டிப்பாக வித்தியாசமாக இருக்க சர்தோசியை ரிமூவ் பண்ணிவிட்டு ஈவனாக இருக்க சர்தோசி வந்து போட்டுக்கோங்க. அப்போ ஃபினிஷிங் வந்து இன்னுமே உங்களுக்கு நல்லா கிடைக்கும். ஓகேங்களா? இப்போ ஒன் சைடு ஃபுல்லாகவுமே நம்ம கம்ப்ளீட் பண்ணிவிட்டு என்ஆட் பண்ணிக்கலாம். இதுக்குமே நார்மல் மிஷின் த்ரெட் தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீடில் வந்து அயன் நீடிலில் பீட்ஸுக்குள்ளே நீடில் யூஸ் பண்ணியிருக்கிறேன்.
இப்போ என்ன ஆட் பண்ணிக்கிட்டேன். இப்போ சேம் இன்னொரு சைடும் ஃபில் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு சர்தோசி யூஸ் பண்ண விருப்பம் இல்லை அப்படின்னா தாராளமாக நீங்கள் த்ரெட் கூட யூஸ் பண்ணிக்கலாம். த்ரெட் லோடும் நம்ம பண்ணலாம். நான் நீங்கள் பிகினர் அப்படிங்கிறப்போ த்ரெட்டை விட சர்தோசி யூஸ் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு ரொம்ப ஈஸி. த்ரெட் வந்து நம்ம சில்க் த்ரெட் யூஸ் பண்ணும்போது நிறைய பிசுறு வரும், கட் ஆகும். இந்த சர்தோசி யூஸ் பண்ணும்போது நமக்கு அந்த மாதிரி இஷ்யூ வந்து வராது, நல்லா கிராண்டாகவும் இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிவிட்டு என்னாட் பண்ணிக்கிறேன். இப்போ அடுத்து வந்து ஒரு சின்ன கொடி இருந்தது இல்லை, அந்த கொடி மட்டும் நான் பெண்ணால் லைட்டாக ட்ரா பண்ணிவிட்டு நம்ம வந்து அந்த கொடியில் வந்துட்டு சுகர் பீட்ஸ் வந்து நம்ம போட போகிறோம். சுகர் பீட்ஸ் போடும்போது ரெண்டு ரெண்டு பீடாக போடுங்க, அதுக்கு மேலே வந்து போட வேண்டாம். த்ரெட் நார்மல் மிஷின் த்ரெட் தான், எல்லாத்துக்குமே நம்ம மிஷின் த்ரெட் மட்டும்தான் யூஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி கரெக்டாக அந்த கர்வ் லைன் வர்ற இடத்துலலாம் கரெக்டாக அந்த ஷேப் வந்து கரெக்டாக கொடுங்க. இந்த டிசைனுக்கான Tracing வந்து நான் சீக்கிரமே நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். நீங்கள் சேனலை வந்து அப்பப்போ விசிட் பண்ணிக்கோங்க. இப்போ நான் ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா அந்த கொடியில் வந்துட்டு ஒரு 3 சுகர் பீட்ஸ் யூஸ் பண்ணி ஒரு சின்ன லீஃப் வந்து நம்ம அதில் ஃபார்ம் பண்ண போகிறோம். லாங் ஸ்டிச் லாக் ஸ்டிச் போட்டுட்டு ஒரு 3 3 சுகர் பீட்ஸ் இன்சர்ட் பண்ணி சுகர் பீடை ஒட்டி ஒரு செயின் ஸ்டிச், பக்கத்தில் குட்டி லாக் ஸ்டிச். நம்ம சர்தோசிக்கு என்ன ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணமோ சேம் தான். அந்த இடத்துல நம்ம வந்து சுகர் பீட்ஸ் வந்து இன்சர்ட் பண்ணுறோம். இந்த சுகர் பீட்ஸோட நேம் வந்து கோட்டட் சுகர் பீட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். டிரான்ஸ்பரண்ட்டாக இருக்காது, ஆனால் லுக் வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், அந்த தண்டு பகுதி ஒட்டி ஒரு 3 சுகர் பீட்ஸ் இன்சர்ட் பண்ணி ஸ்டிச்சஸ் வந்து கண்டினியூஸாக நான் போடுறேன். இதுக்கு வந்து நம்ம லீஃப் ஷேப் வந்து ட்ரா பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. கரெக்டாக பீட் கவுண்ட்லேயே நம்ம ஸ்டிச்சஸ் போட்டோம் அப்படின்னா ஷேப் வந்து கரெக்டாக கிடைச்சிரும். இந்த மாதிரி போடுற ஸ்டிச்சஸ்க்கு வந்து கண்டிப்பாக அவுட்லைன் போடாதீங்க. அவுட்லைன் செயின் ஸ்டிச்சோ சுகர் பீடோ போடாதீங்க, அந்த ஷேப்பே சேஞ்ச் ஆயிரும். அடுத்து சின்ன புட்டா ஒர்க் பண்ண போகிறோம். அதுக்கு வந்து நான் 3 mm பீட் தான் எடுத்திருக்கேன். இப்போ ஒரே ஒரு பீடு இன்சர்ட் பண்ணி பீடை லாக் பண்ணி ஸ்டிச்சஸ் போட்டுக்கலாம். இப்போ இந்த பீடை சுற்றி வந்துட்டு நம்ம மோத்தி பீட் தான் கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி கொடுக்கும்போது நமக்கு ரவுண்ட் ஷேப்பில் வந்துட்டு ஒரு சின்ன புட்டா ஒர்க் மாதிரி கிடைக்கும். இது வந்து அந்த கொம்பு டிசைனோட கனெக்டிவாக இருக்கும். நம்ம மாடலாக பார்த்த டிசைனில் வந்துட்டு உங்களுக்கு ஒவ்வொரு மோத்தி பீடுக்கு இடையில சர்தோசி வந்து கண்டினியூஸாக கொடுத்துருப்பாங்க. இப்போ நீங்கள் பிகினர் அப்படிங்கிறப்போ சர்தோசி கொடுக்கறதுக்கு ரொம்ப சிரமமாக இருக்கும். இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னாலே உங்களுக்கு நல்லா கிராண்ட் லுக் வந்து தெரியும். இப்போ ஒவ்வொரு பெட்டலோட சென்டரை ஹைலைட் பண்ணுறதுக்கு நம்ம ரிங் not stitches போடுறதுக்கு எத்தனை ஸ்ட்ராண்ட்ஸ் எடுத்தோமோ சேம் த்ரெட்டை யூஸ் பண்ணி அந்த லீஃபோட சென்டரில் வந்து நம்ம வந்து ஒரு லாங் ஸ்டிச் மட்டுமே போடுறோம். இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு சென்டர் வந்து நல்லா ஹைலைட்டாக இருக்கும். இப்போ ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணியாச்சு. இப்போ வந்து கண்டிப்பாக நம்ம அவுட்லைனில் வந்துட்டு செயின் ஸ்டிச் போடணும். எந்த ஒரு டிசைன்னாலும் சரி, ஒரு கொடினாலும் ஃப்ளார், எந்த ஒரு மோட்டிவ்னாலும் கண்டிப்பாக அவுட்டர் லைனில் செயின் ஸ்டிச் போடும்போது தான் அந்த லுக் வந்து நல்லா இம்போஸ்டாக தெரியும். அதனால கண்டிப்பாக செயின் ஸ்டிச் வந்து ஜரிலையோ இல்லை கான்ட்ராஸ்டாக சில்க் த்ரெட்லேயோ கண்டிப்பாக போட்டுக்கோங்க.
வீடியோ பார்க்குறதோடு இல்லாமல் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Aari embroidery 4 மாத டியூரேஷன் கோர்ஸ் வெறும் 999 ரூபாய்க்கு மட்டுமே நம்ம பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்குமே கவர் பண்ணி சொல்லி கொடுக்குறோம். நீங்கள் வீட்டில் இருந்தே குறைஞ்ச தொகையில் Aari embroidery கற்றுக்க விரும்புகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கோர்ஸில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஒவ்வொருத்தருக்குமே நம்ம தனித்தனியாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். நீங்கள் பே பண்ணுற அந்த அமௌண்ட்டுக்கு வந்து கண்டிப்பாக உங்களுக்கு இந்த கோர்ஸ் வந்து ரொம்பவே ஒர்த்தபுளாக இருக்கும். மெட்டீரியல் கிட்டும் நம்ம சேல் பண்ணிக்கிட்டு இருக்கோம். 1500 +shipping வரும். அதில் வந்து உங்களுக்கு பேசிக் டு அட்வான்ஸ் வரைக்குமே நம்ம மெட்டீரியல்ஸ் வந்து கவர் பண்ணி கொடுக்குறோம். தேவை அப்படின்னாலும் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணிக்கோங்க. Tracing கண்டிப்பாக வெயிட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் கிளாஸில் வந்து நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நெக்ஸ்ட் நம்ம ஒரு சூப்பரான டுட்டோரியலில் மீட் பண்ணலாம். ஒரு WhatsApp group link வந்து நான் உங்களுக்கு டெஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். மறக்காமல் ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஒர்க் அவுட் பண்ண ஃபோட்டோஸை அந்த குரூப்பில் வந்து ஷேர் பண்ணுங்கள். Thank you.